வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். வடமாகாணத்தின் அபிவிருத்தி பணிகளில் அரசாங்கம் அதிக கவனத்துடனும் அக்கறையுடனும் செயற்படுகின்றது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கும் உலக வங்கியின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் ஜனாதிபதியின் அலுவலகத்தில் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போதே வடமாகாணத்தை மையப்படுத்திய தமது அரசின் திட்டங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுர உலக வங்கியின் பிரதானிகளிடம் தெளிவுபடுத்தியுள்ளார். வடக்கில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தவும் தண்ணீர் வசதிகளை வழங்கவும் வடக்கு மக்களின் சமூக பிரச்சினைகளுக்கு கலாசார அடையாளத்தை பாதுகாக்கும் வகையில் தீர்வு வழங்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் விமான நிலையம் மற்றும் துறைமுக அபிவிருத்திக்கான புதிய திட்டங்கள் செயற்படுத்தப்படும். குறிப்பாக துறைமுக அபிவிருத்தி பணிகள் துரித கதியில் இடம்பெறவுள்ளன. வடமாகாணத்தில் முதலீட்டு வலயங்களை அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை கைது செய்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி நீதிமன்றில் அறிக்கையிட வேண்டும் என்றும் அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்புக்கு பயணித்த நாடாளுமன்ற உறுப்பினரின் காரில் பொருத்தப்பட்டுள்ள வி ஐ பி விளக்கு ஏனைய வாகனங்களின் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்ததை அடுத்து அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் வீதி சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீசார் நாடாளுமன்ற உறுப்பினரின் காரை வழிமறைத்துள்ளனர். அதையடுத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கு கடமையில் இருந்த போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் என்று தெரிகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினரிடம் போக்குவரத்து போலீசார் அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரிய போது ஆவணங்களை வழங்க மறுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் போலீஸ் அதிகாரிகளுடன் வாக்குவாதப்பட்டுள்ளார். இது தொடர்பில் ரம்பேவ போலீசார் அனுராதபுரம் நீதிமன்றில் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மேற்கண்ட உத்தரவை வழங்கியுள்ளது.
අපි නවත්තලා පාරේ නවත්තලා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙකුට අහනවා මේක. එතකොට අපි කොහොමද යන්නේ මේ පාර්ලිමේන්තුව යන්නේ?
ඒක අපි දන්නේ නැහැ ඉතින් අයිඩෙන්ටිටි තියෙන්න ඕන.
ආ ඔබතුමා දන්නේ නැද්ද මේ පාර්ලිමේන්තුව යනකොට නවත්තන්න බෑ කියලා?
නෑ, එහෙම එහෙම එකක් නෑ.
රාජකාරිය ඔයාට රාජකාරියට වඩා මගේ රාජකාරිය ලොකුයි. ඔයාට සිංහල තේරෙනවද?
ඒ ඒ වුණාට මාර්ග නීති උල්ලංඝනය කරයි යන්න බෑනේ සර් පාරේ.
පා හරි. එතකොට මං කරපු වැරද්ද මොකද දැන් ඔයා නැවතුවානේ මාව.
ඈ වැරද්ද ඔබතුමා V I P light දාගෙන අනිත් වාහන වලට අවහිර වෙන්න යනවා.
ඔව්. ආව ඒ
ඒක වැරදි. ඇම්බියුලන්ස් වල බොරු බොරු කියන්නේ නෑ.
මේ බොරු කියන්න එපා. ඔයා ඔයාගේ ඔයාගේ නම කියන්නකෝ හරි.
එහෙම යන හින්දානේ අපි නැවැත්තුවේ.
ආ. හරි. ඒ අයි මොකද්ද මං වැරද්දක් කරේ?
නේද?
කරපු වැරද්ද මොකද්ද?
වැරද්දක් කරන්නේ අර වින්ඩ්ස්ක්‍රීන් එකේ පේන්න V I P light එකක් දාගෙන.
පොඩ්ඩක් ඉන්නකෝ ඔබතුමා ඔයා ඔෆිසර්ගේ නම කියන්නකෝ මට.
ඈ මගේ නම මගේ නම රුවන්.
ඔෆිසර්ගේ නම කියන්න. ඔව්. ඔයාගේ නම කොහමද? කියන්නකෝ ඔබතුමා නම කියන්න. ඔයාට දැන් ඔබතුමාට මොනවද පෙන්වන්න ඕනේ මං?
ප්‍රශ්නයක් දාගන්න. ඔබතුමා ප්‍රශ්නයක් දාගන්න.
හරි. ඔයා ඕන නඩුවක් දාගන්න ගිහිල්ලා.
පාර්ලිමේන්තු කියලා එහෙම යන්න බෑ.
හරි හරි ආයි දුවන්නේ මේ එන්නකෝ එන්න දුවන්න එපා. ඕකම ඕක අපි අනිවාර්යෙන් දාන්න ඕනේ. මේ ඕක අනිවාර්යෙන් දාන්න ඕනේ මාධ්‍යයට. දැන් මොකද ඔබතුමාට මොකද වෙන්න ඕනේ? පාර්ලිමේන්තුව යනකොට ඔයා දෙන්න පාරේ නවත්තලා කරන වැඩ බලන්න.
ඔබතුමා පාර්ලිමේන්තුවටද යන්නේ නේද?
ඔය දැන් කොහෙද ඔයාගේ ගෙදරද යන්නේ මේ පාරේ?
අපි දන්නේ නැහැ, ඒක දන්නේ නැහැ ඉතින් ඔබතුමා.
මෝඩයා වගේ කතා කරන්නේ ඔයාගේ ගෙදරද යන්නේ මේ පාරේ? යාපනයේ ඉඳන් යන ගමන් මේ පාර්ලිමේන්තුවට.
ඔබ හොඳයි හොඳයි හොඳයි.
මම මේක අනිවාර්යෙන් දානවා. දැන් ලැජ්ජාවේ බෑ මේ ඕගොල්ලෝ වගේ ඔෆිසර්ස්ලා දෙන්නේ තුන් දෙනෙක් ඉඳගෙන තමයි ඔය යරා වැඩ කරන්නේ.
ඒක තමයි. ඔව් ඔව්. ඔය ඔබතුමා හැමතැනම ප්‍රශ්න දා ගන්නවා කියලා දන්නවා.
පාරේ මේ නිකන් මිනිස්සු නිකන් මිනිස්සු නවත්තලා මිනිස්සුන්ගේ සල්ලි ගන්න ඔයාලා දෙන්නා වගේ කට්ටිය තමයි.
එහෙමද?
එතකොට පොලිසියේ සම්පූර්ණ නම නැති වෙනවා.
ඔව් ඒක.
අපේ තාත්තත් පොලිසියේ. හරිද?
දැන් මෙහෙම මේ V I P light දාන යන එක ඔබතුමාට විතරයි නීතියක්.
දැන් මේ මගුල් පාස් එක දීලා තියෙන ඔබතුමාට මේකව තේරෙන්නේ නැත්තම්, මේ මගුල තේරෙන්නේ නැත්තම් මොකද?
ඕක ඕක ඔය ෆොටෝකොපියක් තියෙන්නේ. ඔය ෆොටෝකොපියක් ඕකේ.
යකෝ යක් උඹට මං සිංහලෙන් කිව්වොත් තේරෙන්නේ නැත්තම් මේ.
ඈ?
வடமாகாணத்தில் ஐந்து புதிய முதலீட்டு வலயங்கள் அமைக்கப்படவுள்ளன. இதற்கு பொருத்தமான இடங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன என்று வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். இதற்குரிய ஆரம்பகட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளன. விரைவில் முதலீட்டு வலயங்களுக்கான பணிகள் முழுமை பெறும். அதன் பின்னர் வெளிநாடுகளில் உள்ள முதலீட்டாளர்கள் முதலீட்டு சபைகள் ஊடாக தமது முதலீடுகளை மேற்கொள்ள முடியும். முதலீட்டாளர்கள் எவரும் அரசியல்வாதிகளுக்கு பின்னால் செல்ல வேண்டிய அவசியமில்லை. புலம்பெயர் இலங்கையர்கள் முதலிடுவதற்கு அனைத்து வாய்ப்புகளும் வழங்கப்பட்டுள்ளன. இந்த விடயத்தில் எந்தவொரு அரசியல் தலையீடும் இருக்காது. புலம்பெயர் இலங்கையர்களின் முதலீடுகளுக்கு முழுமையான உத்தரவாதம் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மூன்று நாள்கள் தொடர்ச்சியான காய்ச்சலுக்கு உட்பட்டிருந்த சிறுமியொருவர் சிகிச்சையின் போது பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு ஆறாம் வட்டாரத்தை சேர்ந்த நான்கு வயதுடைய கிருஷ்ணகுமார் அபிசா என்ற சிறுமியே இவ்வாறு உயிரிழந்தவராவார். சிறுமிக்கு காய்ச்சல் ஏற்பட்டதை தொடர்ந்து அவர் புங்குடுதீவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டுள்ளார். எனினும் காய்ச்சல் குணமடையாத நிலையில் அவர் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார். அதன் பின்னர் அந்த சிறுமி புங்குடுதீவில் உள்ள தனது வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மீண்டும் சுகவீனம் ஏற்பட்டுள்ளது. இதை அடுத்து புங்குடுதீவு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் அந்த சிறுமி உயிரிழந்துள்ளார். நிமோனியா காய்ச்சல் காரணமாகவே அந்த சிறுமி உயிரிழந்துள்ளார் என்று உடற்கூற்று பரிசோதனையில் அறிக்கையிடப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுமிக்கு மருத்துவம் வழங்கிய தனியார் மருத்துவமனையின் கவனக்குறைவும் இறப்புக்கு காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் கடந்த வருடத்தில் மட்டும் ஊழல் மோசடியாலும் இன்னும் பல குற்றச்சாட்டுகளாலும் இருபத்தி எட்டு போலீசார் பணி நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் திகதி வரையான காலப்பகுதியிலேயே இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று வடமாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் கடந்த வருடம் முப்பத்தி நான்கு படுகொலைகள் இடம்பெற்றுள்ளன என்று வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவலுக்கு அமைவாக அவர் இந்த தகவலை வழங்கியுள்ளார். கடந்த வருடம் வடக்கு மாகாண இருநூற்று ஐம்பத்தி ஐந்து கொள்ளைகள் இடம்பெற்றுள்ளன. ஐநூற்றி ஒரு திருட்டுக்கள் இடம்பெற்றுள்ளன. எழுபது பேர் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர் என்றும் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் ஜனவரி முதலாம் திகதி முதல் டிசம்பர் பதிமூன்றாம் திகதி வரையிலான காலப்பகுதியில் பதிவாகிய தரவுகளின் அடிப்படையிலேயே இந்த தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயன் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.